அரசமைப்பு சட்டத்தில் 1995 கொண்டு வரப்பட்ட 77வது திருத்த சட்ட மசோதா, அதன் அடிப்படையில் தான் இந்த 16(4)(a), 16 என்பது ஏற்கனவே இருக்கிறது. அந்த ஆர்டிக்கிள் டிஸ்கிரிமினேஷன் என்பது கூடாது, அதாவது அப்பாயின்மெண்ட், ப்ரமோஷன் போன்றவற்றில் மதத்தின் பெயரால், பாலினத்தின் பெயரால், வேறு காரணங்களால் பாகுபாடு காட்டக்கூடாது, சமத்துவத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது வாய்ப்பு வழங்கப்படுகிற போது அதிலே சமத்துவம் வழங்கப்பட வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துகிற ஒரு உறுப்பு எண் 16. 1995 இந்த திருத்தம் அரசமைப்பு சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டது. எதற்காக என்றால் மண்டல் பரிந்துரையின் பக்க விளைவாக இது நிகழ்ந்தது. மண்டல் பரிந்துரை பிற்படுத்தப்பட்ட, அதாவது இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு பரிந்துரை. அதுவும் நீண்ட காலம் கிடப்பிலே இருந்தது. தொடர் போராட்டங்களின் விளைவாக சமூக நீதி காவலர் VP Singh அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் மறைந்த ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள் உற்ற துணையாக இருந்த சூழலில் அன்றைக்கு இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வேலைவாய்ப்பிலே நடைமுறைப்படுத்துவது என்கிற ஒரு அறிவிப்பு வெளியானது. அதனால் VP Singh ஆட்சியையே இழக்க நேர்ந்தது. RSS கட்டுப்பாட்டில் இயங்குகிற பாரதிய ஜனதா கட்சி அன்றைக்கு VP Singh அவர்களுக்கு வழங்கிய ஆதரவை திரும்ப பெற்றுக் கொண்டது. எதற்கு என்றால் OBC மக்களுக்கு இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தியதற்காக ஒரு ஆட்சியையே கவிழ்த்த கும்பல் தான் BJP. இது தெரியாமல் இன்றைக்கு OBC தலைவர்கள் எல்லாம் அவருக்கு பின்னால் போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த பரிந்துரையை ஆதரித்த நம்மை எதிரியாக காட்டுகிறார்கள். அந்த பரிந்துரையை எதிர்த்து ஆட்சியையே கவிழ்த்த பிஜேபியோடு கைகோர்த்து நிற்கிறார்கள். OBC மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், OBC இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், OBC இளம் தலைமுறையினர் மாணவ செல்வங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை எதிர்த்து விபி சிங் அவர்களின் ஆட்சியையே கவிழ்த்த கும்பல் பிஜேபி கும்பல். ஆட்சியை கவிழ்த்ததோடு நின்று விடாமல் அத்வானி ரத யாத்திரை என்கிற பெயரால் ஒரு ரத்த யாத்திரையையே நடத்தி முடித்தார். வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட்டார். பல்கலைக்கழகங்களில் படித்துக் கொண்டிருந்த முன்னேறிய சமூக பிரிவினரை சார்ந்த மாணவர்களை எல்லாம் வன்முறைகளில் ஈடுபடுத்திய கட்சிதான், அரசியல் கட்சிதான் பாரதிய ஜனதா கட்சி. ஒன்றை நினைவிலே கொள்ள வேண்டும். அத்வானி நடத்திய ரத யாத்திரை ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு எதிரானதல்ல. அத்வானி தலைமையில் நடந்த ரத யாத்திரை என்கிற அந்த ரத்த யாத்திரை பழங்குடி மாணவர்களுக்கு, மக்களுக்கு எதிரானதல்ல. எம்பிசி, பிசி என்று சொல்லப்படக்கூடிய ஓபிசி மக்களுக்கு எதிரான ரத்த யாத்திரை அது. பிஜேபி நடத்திய ரத்த யாத்திரை 1992. விபி சிங் ஆட்சியையே கவிழ்த்த கும்பல். எப்படி நீ ஓபிசிக்கு இடஒதுக்கீடு தரலாம், உன் ஆட்சியை நாங்கள் கவிழ்க்கிறோம் என்று ஆட்சியை கவிழ்த்ததோடு வன்முறை வெறியாட்டம் வட இந்திய மாநிலங்களில் தலைவிரித்தாடுவதற்கு வழிவகுத்த கும்பல் தான் பாரதிய ஜனதா கும்பல். ஓபிசி என்றால் அவர்களும் இந்துக்கள் தான். இந்துக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று சொல்லுகிற பாஜக, இந்துக்களின் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற பாஜக, இந்து சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு தரக்கூடாது என்று வன்முறை வெறியாட்டத்தை நடத்தி விபி சிங் ஆட்சியை கவிழ்த்து இரத்த களரியை ஏற்படுத்தியது. அந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு ஒன்றில் தீர்ப்பளிக்கிற போது எஸ்சி எஸ்டி மக்களுக்கான பதவி உயர்வில் இடஒதுக்கீடு நடைமுறையில் இருந்த மாநிலங்களில் அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று ரத்து செய்தார்கள். எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு, பதவி உயர்விலே இடஒதுக்கீடு ஆங்காங்கே நடைமுறையில் இருந்த சூழலில் அதையும் சேர்த்து ரத்து செய்தார்கள். வழக்கு நடந்தது ஓபிசி மக்களுக்கான வழக்கு. அதில் எஸ்சி எஸ்டி மக்களுக்கான பதவி உயர்வில் இடஒதுக்கீடு என்பதும் பாதிக்கப்பட்டது. அதை எதிர்த்து அகில இந்திய அளவில் பட்டியல் சமூகத்தை சார்ந்த இயக்கங்கள், கட்சிகள், தலைவர்கள் தொடர்ந்து போராடியதன் விளைவாக அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் இந்த சட்ட திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டது. 77வது சட்ட திருத்த மசோதா அரசமைப்பு சட்டத்திலே அப்போது திருத்தப்பட்டதுதான் 16(4A) 1995. 1995க்கு பிறகு இன்றைக்கு 30 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த சட்ட திருத்த மசோதா வந்து 30 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த சட்டத்தை, அதாவது 16(4A என்கிற திருத்தத்தை தன்னியல்பாக பின்பற்ற வேண்டிய பொறுப்பு மாநில அரசுகளுக்கு இருக்கிறது. இது யாரும் போராட்டம் நடத்தி தான் அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. அரசமைப்பு சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள், அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள், அந்த சட்டத்தின்படி நாங்கள் இயங்குவோம், செயல்படுவோம், ஆட்சி செய்வோம் என்று உறுதியேற்றுக் கொண்டவர்கள், அனைத்து மாநிலங்களை சார்ந்த ஆட்சியாளர்களும் தன்னியல்பாக அந்த திருத்தத்தை நடைமுறைப்படுத்தி இருக்க வேண்டும். அது ஒரு புறம். ஆனால் தமிழ்நாட்டில் ஏற்கனவே பதவி உயர்வில் இடஒதுக்கீடு நடைமுறையில் இருக்கிறது. அவர்கள் நடைமுறைப்படுத்துவதற்கென்று ஒரு இன சுழற்சி முறை என்கிற உத்தியை கையாண்டு வருகிறார்கள். முதலில் அது 100 புள்ளி இன சுழற்சி முறை, 100 பாயிண்ட் ரோஸ்டர் என்பது நடைமுறையில் இருந்தது. இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு 3.5 என்று வந்த காலத்தில் அது 0.5 என்ற நிலையிலே இருந்த சூழலில் 100 பாயிண்ட் என்பதிலே பொருந்தவில்லை என்பதால் அதை முழுமையாக்குவதற்காக 200 பாயிண்ட் என்கிற முறையிலே ஒரு ப்ரொசீஜர் நடைமுறைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனால்தான் 200 பாயிண்ட் ரோஸ்டர் முறை வந்தது. 100 பாயிண்ட் ரோஸ்டரே போதுமானது. கிறிஸ்தவர்களுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டை அதுவும் பின்னத்திலே வழங்கப்பட்டது 0.5ல, அவர்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்ட உள்ஒதுக்கீடு அந்த 3.5 அது 0.5 என்பதிலே முடிந்ததால் நடைமுறைப்படுத்துவதிலே ஏற்பட்ட சிக்கலை தீர்ப்பதற்கு அந்த இன சுழற்சி முறையில் இன்னொரு உத்தியை கையாளுகிற வகையில் 100 பாயிண்ட் என்பதை, 100 புள்ளி என்பதை 200 புள்ளி இன சுழற்சி முறை என்று இதை அறிமுகப்படுத்தியது, நடைமுறைப்படுத்தியது தமிழக அரசு.
தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பொதுத் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று வேலை வாய்ப்பில் நியமனம் பெற்றவர்கள் பதவி உயர்வின் போது இந்த இன சுழற்சி முறையால் தன்னை விட குறைந்த மதிப்பெண் பெற்றுள்ள ஒருவர் தன்னை விட உயர்ந்த பதவிக்கு செல்லுகிறார், அது எனக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று ஒருவர் உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கு ஓபிசி சமூகத்தினருக்கு இடையிலே நடக்கிற வழக்கு. அந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் அவருக்கு இழைக்கப்பட்டது அநீதிதான், எனவே இந்த 200 புள்ளி இன சுழற்சி முறை ஏற்புடையதல்ல, இனி TNPSC மூலம் தேர்ச்சி பெற்று வரக்கூடியவர்களில் மதிப்பெண் அடிப்படையிலான பணிமூப்பு சீனியாரிட்டி என்பதை தீர்மானிக்க வேண்டும். மெரிட் பேஸ்ட் சீனியாரிட்டி என்பதுதான் சரி, ரோஸ்டர் பேஸ்ட் சீனியாரிட்டி கூடாது என்று தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பை அப்போது தமிழ்நாடு அரசு ஏற்று உடனே நடைமுறைப்படுத்தவில்லை, தாமதமானது. உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டுக்காக செல்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தில் அதே தீர்ப்பு உறுதி செய்யப்படுகிறது. மறுபடியும் தமிழ்நாடு அரசு உடனடியாக அதை ஏற்று நடைமுறைப்படுத்தாமல் காலத்தாழ்வு செய்தது என்ற காரணத்தால் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் என்று நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டு தொடுக்கப்பெற்று அந்த வழக்கின் தீர்ப்பிலே தான் ஒரு கால வரம்பை தீர்மானிக்கிறார்கள். உடனடியாக இதை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகள் அனைவரையும் நீதிமன்றத்திற்கு அழைத்து எச்சரித்து தீர்ப்பை வழங்குகிறார்கள். அதுதான் மார்ச் 10, 2003க்கு பிறகு நியமனம் செய்யப்பட்ட ரோஸ்டர் பேஸ்ட் இன சுழற்சி முறையிலான பதவி உயர்வை ரத்து செய்ய வேண்டும். 2003 மார்ச் 10 என்பதை எப்படி ஒரு வரம்பாக
அவங்க ஜட்மெண்ட், ஹைகோர்ட் ஜட்மெண்ட் கொடுக்கும்போது வேற ஒரு கேஸ் பண்றாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து
அதை ஒரு வரம்பாக தீர்மானித்தார்கள் என்பதை நாம் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு முன்பு பதவி உயர்வு பெற்றவர்களுக்கு பிரச்சனை இல்லை. 2003 மார்ச் 10க்கு பிறகு, மார்ச் 10 மார்ச் 11க்கு பிறகு 200 பாயிண்ட் ரோஸ்டர் பேஸ்ட் சீனியாரிட்டி என்கிற அடிப்படையில் பதவி உயர்வு பெற்ற அனைவரும் அந்த பதவியிலிருந்து கீழிறக்கம் செய்யப்படுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய மன உளைச்சலை தரும் என்பதை அவ்வாறு பதவி கீழிறக்கம் செய்யப்பட்டவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நம்மால் நேரிலே அறிய முடிகிறது, காண முடிகிறது. இனிமேல் இவர்கள் பதவி உயர்வை அடைய முடியாது, அதற்கான வாய்ப்பே இல்லை என்கிற ஒரு சூழல் உருவாகிவிட்டது. TNPSC தேர்விலே அதிக மதிப்பெண் பெற்று டாப் ரேங்க் என்கிற அடிப்படையிலே, தகுதி அடிப்படையிலே, மதிப்பெண் அடிப்படையிலே பதவி உயர்வு பெற்றால்தான் வாய்ப்புண்டு என்கிற நிலை. இந்த பாதிப்புகளின் விளைவாகத்தான் நாம் இந்த கோரிக்கையை மாநில அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். 95 திருத்தப்பட்ட அரசமைப்பு சட்டம் மாநில அரசுக்கு அதிகாரம் தருகிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டுக்கான ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பது. இதற்கு முன்மாதிரி உள்ளன, முன்மாதிரிகள், ரோல் மாடல்ஸ் உள்ளன. கர்நாடகாவிலே அப்படி சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது, தெலுங்கானாவிலே இயற்றப்பட்டிருக்கிறது, பஞ்சாபிலும் இயற்றப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்படி ஒரு 3-4 மாநிலங்களில் அந்த திருத்த சட்டத்தை பயன்படுத்தி அரசமைப்பு சட்டத்தை 16(4)(a) என்ற பிரிவின் அடிப்படையில் மாநில அரசுகள் ஏற்கனவே சட்டம் இயற்றி இருக்கின்றன. பதவி உயர்வை அதன் அடிப்படையில் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசும் அதை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய வலுவான கோரிக்கை.
இதற்கு நாம் போராட்ட களங்களின் ஊடாகவும் அழுத்தம் தருகிறோம். சட்டமன்றத்தில் இடம்பெற்றுள்ள கட்சி என்கிற முறையில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திலும் உங்கள் குரலை ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் போதாது என்று இல்லாமல் தனிப்பட்ட முறையிலும் உரிய அதிகாரிகளை சந்தித்து அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். தலைமைச் செயலாளர், முதலமைச்சர் என்று தீர்மானிக்கும் இடத்தில் இருக்கிற ஆட்சியாளர்களையும் நாம் சந்தித்து அழுத்தம் கொடுத்து வருகிறோம். அதன் ஒரு கட்டமாகத்தான் இன்றைக்கு இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இடஒதுக்கீடு என்பது விளிம்பு நிலை மக்களின் பாதுகாப்புக்கானது, மேம்பாட்டுக்கானது, தலை நிமிர்வுக்கானது. ஆனால் அந்த இடஒதுக்கீட்டுக்கே தேசிய அளவில் ஆபத்து உள்ளது என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டியிருக்கிறது. அடிப்படையிலே இடஒதுக்கீடு என்கிற கருத்தியலுக்கே தீங்கு சூழ்ந்துள்ளது, பெருந்தீங்கு சூழ்ந்துள்ளது. அந்த கருத்தியல் இருந்தால்தானே, சமூக நீதி கோட்பாடு இருந்தால்தானே பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கையையும் நாம் வலுவாக வைக்க முடியும். மதிப்பின் அடிப்படையிலான பணிமூப்பு என்கிற தகுதி தீர்மானிக்கிற நிலைப்பாட்டை அவர்கள் குறை சொல்லவில்லை. மதிப்பின் அடிப்படையில் வர வேண்டும் என்பதை அவர்கள் வலியுறுத்தவில்லை. இன சுழற்சி முறையால் மதிப்பெண் அதிகம் பெற்றவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்கிற அடிப்படையில் கூட அதை அவர்கள் தீர்மானிக்கவில்லை. அவர்கள் சொல்லுகிற செய்தி என்னவென்றால், அப்பாயின்மெண்ட்ல என்ட்ரி லெவலிலும் இவங்களுக்கு இடஒதுக்கீடு, ப்ரமோஷன்லையும் இவங்களுக்கு இடஒதுக்கீடு, இப்படி இடஒதுக்கீட்டின் காரணத்தால் இரட்டை ஆதாயம் பெறுகிறார்கள், எனவே இதை ரத்து செய்கிறோம். இது அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசமைப்பு சட்டத்திற்கே நேர் எதிரானது. அப்படி ஒரு தீர்ப்பை வழங்கிய இடத்தில் ஒரு தலித் இருந்தார் என்பதுதான் அதிர்ச்சியான கசப்பான ஒரு உண்மையாகவும் இருக்கிறது. அவர் எந்த பின்னணியிலிருந்து அந்த தீர்ப்பை எழுதினார் என்று எனக்கு தெரியவில்லை. அதிலே அவருக்கு உடன்பாடு இருந்ததனால்தான் அந்த தீர்ப்பு வெளியே வந்திருக்கிறது. அவர் அங்கே உள்ளே எதிர்த்தாரா என்று நமக்கு தெரியாது, மாற்று கருத்தை சொன்னாரா என்று தெரியாது. ஆனால் இரட்டை ஆதாயம் பெறுகிறார்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலே ஏற்புடையது? என்ட்ரி லெவல்ல இடஒதுக்கீடு இருந்தால் போதும், ப்ரமோஷன் என்கிற நிலையிலே இடஒதுக்கீடு கூடாது என்பது எப்படி சமூக நீதியாக இருக்க முடியும்?
பதவி உயர்விலும் இடஒதுக்கீடு வேண்டும், பணி நியமனங்களிலும் இடஒதுக்கீடு வேண்டும், அரசு மற்றும் பொதுத்துறைகளில் மட்டுமில்லாமல் தனியார் துறைகளிலும் இடஒதுக்கீடு வேண்டும். நம்முடைய கோரிக்கை அப்படியாகத்தான் வலுப்பெற வேண்டும். பதவி உயர்வில் இடஒதுக்கீடு இல்லை என்கிற ஒரு நிலையால் தான் துணைவேந்தர் பதவிகளில் இடஒதுக்கீடு கிடையாது. அவங்களா பார்த்து போடுறது தான். ஐயோ பாவன் போட்டாதான். ஐஐடி போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் இயக்குனர் போன்ற உயர் பதவிகளில் இடஒதுக்கீடு கிடையாது. ஏன் பேராசிரியர் பதவிகளில் கூட இடஒதுக்கீடு கிடையாது. அவங்களுக்கு வேண்டியவங்களை ப்ரொஃபஸராக ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக போடுவாங்க. அதில் எந்த ப்ரொசீஜரும் கிடையாது, சீனியாரிட்டி கிடையாது, விளிம்பு நிலை மக்களுக்கான முன்னுரிமை என்பது கிடையாது. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக உள்ள போயிடலாம், லெக்சரரா, இப்போ லெக்சரருங்கிற போஸ்ட் இல்லை, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அதில் இடஒதுக்கீடு இருக்கிறதா? உண்டு, அதில் இடஒதுக்கீடு உண்டு, என்ட்ரி லெவல். அதுக்கு பிறகு ப்ரொஃபஸராக வரணும், அசோசியேட் ப்ரொஃபஸராகி அப்புறம் ப்ரொஃபஸராக வரணும். ப்ரொஃபஸராக வந்தால்தான், ஹெச்ஓடியா வந்தால்தான் தீர்மானிக்கிற இடத்தில் இருந்து இன்னும் பலருக்கு பயன் தரக்கூடிய முடிவுகளை எடுக்க முடியும். ஆனால் அப்படி பேராசிரியர் பதவி உயர்விலே இடஒதுக்கீடு கிடையாது. உயர்நீதிமன்ற நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இதிலே இந்த பதவி உயர்வில இடஒதுக்கீடு கிடையாது. கொலீஜியம் என்கிற பெயரால் 3 பேர் அதை தீர்மானிக்கிறார்கள். மூணே மூன்று நீதிபதி. அந்த 3 பேரை யார் தீர்மானிப்பது? இப்போ உயர் நீதிமன்றத்தில் அந்த கொலீஜியத்தை உச்ச நீதிமன்றம் தீர்மானிக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற கொலீஜியத்திற்கு இப்போது அங்கே ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கொலீஜியம் தான் முடிவு செய்யும். அதை கொலீஜியம் என்கிறார்கள். அந்த பேனலை அவங்களா பார்த்து முடிவு பண்றது தான். அதுக்கு அந்த பதவிகளில் விளிம்பு நிலை சமூகங்களை சார்ந்த யாரும் வர முடியாது. இப்படிப்பட்ட அநீதி இந்த சமூகத்தில் இன்றைக்கும் நீடிக்கிறது. அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து 75 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் மனுஸ்மிருதியே இங்கு ஆட்சி செய்கிறது என்பதற்கு இதுதான் சான்று. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நியமனங்களில் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கான ஒரு நெருக்கடி இன்றைக்கும் நீடிக்கிறது என்று சொன்னால் அரசமைப்பு சட்டம் தேர்தலுக்கு மட்டும்தான் பயன்படுகிறதே தவிர இது போன்ற சமூக நீதியை நடைமுறைப்படுத்துவதில் பயன்படவில்லை. மனுஸ்மிருதியே இன்றும் நீடிக்கிறது என்பதைத்தான் அது உணர்த்துகிறது. அங்க பிராமண வகுப்பை சார்ந்தவர்களால் மட்டும்தான் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளில் பதவி உயர்வை பெற முடியும் என்கிற நிலை இருக்கிறது. முன்னேறிய சமூகங்களை சார்ந்தவர்கள் தான் பதவி உயர்வை பெற முடியும். ஓபிசி கூட பெற முடியாது. நம்ம முன்னால் வந்து நான் ஆண்ட பரம்பரை என்று மார்பை விரித்து காட்டுகிற யாரும் அங்கே போய் போராடுவதில்லை. தலித்துகளுக்கு எதிராக பேசவும் தலித்துகளை நசுக்கவும் இவர்கள் வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறார்களே தவிர, ஏன் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளில் எங்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லை என்று ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய திராணி யாருக்கும் இல்லை. ஓபிசி தலைவர்களில் அந்த தெம்புடையவர்கள் யாரும் இல்லை. விசிகா கொடி கம்பம் ஏத்திட்டா அந்த கொடியை வெட்டி போடு, அந்த கொடியை அறுத்து போடு, கருப்பங்காட்டில் பதுங்கி இருந்து கல்லால அடி, குடிசைகளை கொளுத்து. உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனங்களில் நமக்கான பிரதிநிதித்துவம் இல்லையே, அதை யார் சுரண்டுகிறார்கள், யார் அதை தடுக்கிறார்கள் என்ற கவலை அவர்களுக்கு கிடையாது. கவலைப்படுகிறவர்கள் விடுதலை சிறுத்தைகள், புரட்சியாளர் அம்பேத்கரின் வாரிசுகள், தந்தை பெரியாரை உண்மையாக கோட்பாட்டு தந்தையாக ஏற்றுக்கொண்டவர்கள்தான் நாம் கவலைப்படுகிறோம். எனவே இது வெறும் பதவி உயர்வுக்கான இடஒதுக்கீட்டுக்கு நடக்கிற போராட்டம் என்று கருதக்கூடாது. சமூக நீதி என்கிற கோட்பாட்டை பாதுகாப்பதற்கு நடக்கிற போராட்டம். அந்த புரிதலோடு இந்த போராட்ட களத்தை மேலும் விரிவுபடுத்துவோம், வலுப்படுத்துவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.